ஓம் சக்தி.
அருள்வாக்கும் அனுபவங்களும். உனக்கு கூடவா திருஷ்டி? தொண்டர் ஒருவர், தாயே, எங்களுக்குத்தான் திருஷ்டி. உனக்கு அலங்காரம் எல்லாம் முடித்த பிறகு திருஷ்டி கழிக்கச் சொல்கிறாயே, உனக்கு கூடவா திருஷ்டி கழிக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அன்னை அளித்த விளக்கம் இது. மகனே, ஒரு தாய் தன் குழந்தையை நீராட்டி உடல் துடைத்து தலைக்கு எண்ணெய் தடவி முகத்துக்கு வாசனைத்தூள் பூசி இறுதியில் குழந்தையின் அழகை பார்த்து தன் கண்ணே பட்டுவிடும் என்று ஒரு திருஷ்டி பொட்டு வைக்கிறாள் அல்லவா? அதுபோல நீ எனக்கு அலங்காரமெல்லாம் செய்து முடிக்கிற வரை நீ எனக்கு தாயாகி விடுகிறாய், நான் குழந்தையாகி விடுகிறேன். அதன் பிறகே நீ என் மகனாகிறாய், நான் தாயாகிறேன் என்றாள் அன்னை. அன்னையின் அருள்வாக்கு.
நான் கூறும் வார்த்தைகள் நான் கூறும் இந்த வார்த்தைகள் அனைத்தும் காற்றோடு காற்றாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் பொறுப்பு. அவை வீணாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் கடமை. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.
Om Sakthi.